ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசு பையன் கூட படுக்கையில் மதுபான நடிகை கும்மாளம். அதுவும் வந்து அந்த நடிகருடைய ஸ்டாமினாவை விட இந்த நடிகையுடைய ஸ்டாமினா, அதாவது இந்த மதுபான நடிகையுடைய ஸ்டாமினா படு பயங்கரமாக இருக்காம். ஸோ ஏதாவது மாத்திரை கீத்திரை போட்டாங்களான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க. இருந்தாலும் வயசு வித்தியாசம் பார்க்காம இது பண்ணுறது நியாயமா அப்படின்னு சொல்லி தெரிந்த வட்டாரம் எல்லாமே பண்ணிட்டு இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நடக்கிறது அந்த நடிகையோடைய கணவருக்கு தெரிஞ்சேதான். ஸோ விசித்திரமான ஒரு உலகமா இருக்கு சினிமா நட்சத்திரங்களுடைய உலகம். ஸோ அது என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடித்து பெயர் வாங்கும் நடிகைகள் இருக்கிறாங்க. ஸோ தவறான வழியில போய் கெட்ட பேர் வாங்கக்கூடிய நடிகைகளும் இருக்கிறாங்க. சில நடிகைகள் குறிப்பிட்ட வயது வரை தான் வந்து சினிமாவில் நடிக்கிறதால அதிகம் ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதில் அந்த நடிகையை வந்து தன்னுடைய இஷ்டத்துக்கு தன்னுடைய போக்குக்கு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகை தான் இந்த நடிகையோட வாழ்க்கையும் மாறி இருக்கு. ஸோ அதுவும் மிகவும் இளமையான அழகான நடிகர்களுடன் நடிக்கும் பட்சத்தில் விரைவில் அவங்கள வந்து வசியப்படுத்தி தங்களுடைய கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தன்னுடைய அந்த வாழ்க்கையை, அந்த இரவு நேர சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கிறாரு இந்த நடிகை. ஸோ பெரும்பாலான நடிகைகள் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்தை தள்ளி போகிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து பெரிய நடிகர்கள் இளம் நடிகர்களை வந்து தங்களுடைய வசியப்படுத்திக்கிட்டு அவங்க மூலமாக வந்து தன்னுடைய பட வாய்ப்புகளை வாங்குறது, அவங்க மூலமாக வந்து தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கிறது. ஸோ ரெண்டு விஷயம் இருக்குது, பட வாய்ப்பும் கிடைக்கும், தன்னுடைய ஆசையை வந்து பெண்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் அந்த நடிகை கூட என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு கிடையாது, அந்த நடிகைகளுக்கும் இந்த அழகான நடிகர் கூட என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயத்துக்காக கல்யாணத்தை தள்ளி போடுவாங்க சில நடிகைகள். ஸோ ஒரு சில நடிகைகளை பொறுத்த வரைக்கும் சினிமாவே அவங்களுக்கு வந்து இரண்டாம் பட்சம் தான். ஸோ அவங்களது முக்கிய நோக்கமே புதுசாக புதுசாக வரக்கூடிய நடிகர்களுடன் தங்களுடைய அவங்க போய் டேட்டிங் பண்ணுறது, அவங்களோட போய் என்ஜாய் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ எப்போதுமே வந்து ஒரே கணவர், ஒரே வாழ்க்கை, ஒரே மாதிரியான உறவு அப்படின்றது, அதை விட்டுட்டு வித்தியாசமான மனிதர்களுடன் வித்தியாசமான உறவுகளை தொடர்கிறத வந்து இந்த நடிகைகளுக்கு வந்து ரொம்ப ஒரு அது ஒரு அளவு கடந்த ஒரு இது ஆர்வம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான நடிகைகள் இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த 50 வயசை நெருங்கி இருக்கக்கூடிய, அதாவது கிட்டத்தட்ட 50 வயசு தாண்டியாச்சு அந்த மதுபான நடிகைக்கு எப்போதுமே வந்து தமிழ் சினிமாவில் தனி கிராக்கி இருக்கு அப்படிதான் வந்து சொல்லணும். ஸோ ஏன்னா வந்து அவர் தமிழ் சினிமாவில் நீடித்திருக்கிற காரணமே அவர் அந்த விஷயத்துல யார் அணுகினாலும் கண்டிப்பா அவர் அதுக்கு மறுப்பே சொல்ல மாட்டாராம், பச்சை கொடி காட்டிடுவாராம். ஸோ அதனால வந்து யாராக இருந்தாலும் அவருக்கு அவருடைய படங்களை வந்து வாய்ப்பு தருவதால அவருக்கு அதிகமாக ஆர்வம் காட்டுவாங்க. ஏன்னா அப்படி அவங்கள வந்து திருப்திப்படுத்தணும், எந்த மாதிரியான விஷயத்துல திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா விதத்தையும் கரெக்டாக வந்து மகுடி மாதிரி ஊதி வச்சிருவாரு இந்த மதுபான நடிகை. ஸோ இதனாலேயே வந்து நிறைய பேர் இவர் சொல்றதுக்கு வந்து கட்டுப்படுவாங்க. ஸோ தன்னை விட வயசுல குறைவான நடிகர்களுடன் டேட்டிங் போறது, அவங்களோட அவுட்டிங் போறது, அவுட்டோர் ஷூட்டிங்னு வந்து தானா இவங்களோட போய் சுத்துறதுன்னு உல்லாச பறவையாக வாழ்ந்துட்டு வர்றாரு இந்த நடிகை. ஸோ என்னதான் வந்து 50 வயசை கடந்துட்டாலும் வயசாகிட்டாலும் கூட அம்மனியோட அழகும் தோரணையும் வந்து இன்னும் இளம் நடிகைகள் போலவே வந்து இருக்கிறதால, அவங்களுடைய உடல் அழகும் அவங்களுடைய அந்த தொப்புள் அழகும் சூப்பராக இருக்கிறதால வயசு குறைவான பசங்களை வந்து டேட்டிங் பண்றதுல ஆர்வம் காட்டுறாரு. இவர் மேல வந்து அந்த ஆன்டி நடிகைகள் மேல இருக்கக்கூடிய அந்த கிரேஸ்னால சில இளம் நடிகர்களும் இவரோட வலையில வந்து விழுந்துருவாங்க. ஸோ இப்படி வயசு பசங்களோட டேட்டிங் போறதால தன்னைத்தானே இன்னும் இளமையா வந்து வச்சுக்கிறாரு. மனசளவுலையும் வந்து அது இளமையா வந்து காட்டுது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் இந்த நடிகை சின்ன சின்ன நடிகர்களோட இளம் நடிகர்களோட சேர்ந்து என்ஜாய் பண்றாரு. அது மட்டும் இல்லாம பட வாய்ப்புகளும் இவருக்கு தொடர்ந்து கிடைக்கிறதால அந்த பண தேவைக்கான பிரச்சனை வந்து இருந்ததே கிடையாது. ஸோ இந்த கொடுமைகள் எல்லாமே வந்து நடிகருடைய, அதாவது அந்த நடிகையுடைய கணவருக்கு தெரிஞ்சே தான் நடக்குது அப்படின்றதான் இங்க அதிர்ச்சியான ஒரு தகவல். ஸோ வயசு பையனுடன் படுக்கையில் மதுபான நடிகை போட்ட கும்மாளம் இந்த அளவுக்கு போட்டு செய்யறாரு, அதுவும் வந்து கணவருக்கு தெரிந்தே நடக்குது அப்படின்றதுதான் இந்த விஷயம் அதிர்ந்து போற அளவுக்கான விஷயம். அது ஏன்னா சினிமால இதெல்லாம் வந்து சகஜமப்பா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த மதுபான நடிகை ரம், ஸோ அந்த இதை வச்சு நீங்க யார் அந்த நடிகை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எப்படியோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த மதுபான நடிகை போடுற ஆட்டத்தை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நடிகையை வச்சு நம்ம ஆல்ரெடி 70mm 2.0 சேனலில் ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ கீழ் வீட்டு ஆண்டி அப்படின்ற இந்த பேரில் இந்த நடிகையை வச்சு அந்த சீரீஸ் போட்டிருக்கோம். ஸோ அதை மறக்காமல் போய் பாருங்கள். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த சேனலோட லிங்க் இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா அந்த நடிகையோடைய வீடியோஸ் வரும். ஸோ நீங்கள் எப்படியெல்லாம் வச்சு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சு நான் செஞ்சுருப்பேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.